அதிகாரம் நிறையழிதல். குறள் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி த்ரீ. மறைப்பேன் மன் காமத்தையானோ குறிப்பின்றி தும்மலை போல் தோன்றிவிடும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு அழகா அந்த காதல் என்ற உணர்ச்சியை பற்றி, அது எப்படிப்பட்ட உணர்ச்சி அப்படின்றத பத்தி எவ்வளவு அழகா ஒரு கம்பேரிசன் கொடுக்குறாங்க. எதற்கு, எந்த விஷயத்துக்கு கம்பேர் பண்றாங்க அப்படின்னா, அந்த தும்மல், நமக்கு வரக்கூடிய தும்மலுக்கு கம்பேர் பண்ணி நமக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி தும்மலை வந்து நம்மளால கட்டுப்படுத்த முடியாதோ, அதாவது நம்ம கட்டுப்படுத்த நினைத்தாலும் நம்மளையும் மீறி வெளிப்படுமோ, அதே மாதிரி காதல் என்ற உணர்ச்சியையும் நாம கட்டுப்படுத்த நினைத்தாலும் நம்மளையும் மீறி தும்மல் போன்ற குறிப்பின்றி தோன்றிவிடும் அப்படின்னு சொல்றாங்க வள்ளுவர். இது வந்து இந்த குறளை வந்து நம்ம இரண்டு வகையில நம்ம அணுகலாம், புரிய புரிஞ்சுக்கலாம். ஒன்று, இந்த குறளுக்கு பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் உரை எழுதியிருக்கிறாங்க. எல்லாருமே வந்து காதல் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அப்படிதான் நான் நான் ரெஃபர் பண்ணதில் நிறைய பேர் வந்து காதல் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த குறளில் வந்து குறள்லையே வந்து காமத்தை யானோ அப்படின்னு இருக்கிறதுனால நம்ம ரெண்டு வகையில எடுத்துக்கலாம். ஒன்று வந்து காதல் என்ற உணர்ச்சியையும் நம்ம நம்மளையும் மீறி வெளிப்படும், நாம கட்டுப்படுத்த நினைத்தாலும் நம்மளையும் மீறி வெளிப்படும். இன்னொரு வகையில காமம் என்ற உணர்ச்சியும் நாம எவ்வளவுதான் கட்டுப்படுத்த நினைத்தாலும் அதுவும் நம்மளையும் மீறி வெளிப்படும் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு வகையில நம்ம எடுத்துக்க முடியும்.